கர்ம வீரர் காமராஜர் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சங்கவி வித்யா மந்தர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பொள்ளாச்சி சதுரங்க சங்கம் மற்றும் எழில் பல் மருத்துவமனை சின்னாம்பாளையம் இணைந்து நடத்தக்கூடிய மாநில அளவிலான மாணவியர்களுக்கான பேச்சு போட்டி, ஓவியப் போட்டி, மாறுவேட போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, கட்டுரை போட்டி வருகிற இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் நான்கு மணி வரை நடைபெறுகிறது. நடைபெறக்கூடிய இடம் சங்கவி வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, சுந்தரகவுண்டனூர், தாராபுரம் ரோடு, பூசாரிப்பட்டி, பொள்ளாச்சி பகுதியில் நடைபெறவுள்ளது. இருபத்தி எட்டாம் தேதி சதுரங்க போட்டிகளும் நடைபெறவுள்ளது. மேலும் விவரங்களுக்கு பள்ளியை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தொன்று ஏழு இருபத்தி நாலு அன்று பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெறும். இருபத்தி எட்டாம் தேதி சதுரங்க போட்டிகள் நடைபெறும். நேரம் காலை பத்து மணி முதல் நாலு மணி வரை சங்கவி வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, சுந்தரகவுண்டனூர் பள்ளியில் நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு பள்ளியை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.